அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4-5 ராசிக்கு மட்டும் ரெடியாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா மேஷம், மீனம், கன்னிக்கும் அப்புறம் வந்து மகரத்துக்கும் ரெடியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு வேணுன்றவங்க உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணிங்கன்னா 2025க்கு உண்டான பலன், சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்கள் சொல்லப்படும். இப்போ இன்றைக்கி பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலனை பார்க்கும்போது தேதி பார்த்தீங்கன்னா 14.12.2024 கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி வந்து திதி பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதி மாலை 4:59 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி இருக்குது. இன்றைக்கி கிரிவலம் போகிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. மலைக்கு மேலே இருக்கிற எல்லா கோயிலுக்கும் மலையை சுற்றி வர்றதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் 3:54 வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது ரிஷபராசியில். அதுக்கு பிறகு வந்து மிருகசீர்ஷம் நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமிர்த யோகமாக தான் இருக்குது. நாள் முழுக்கவே நல்லா இருக்குது. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. லட்சுமி நரசிம்மருக்கு உகந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:22க்கும் சூரியன் மறைவு மாலை 5:44க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா 9:13 முதல் 10:38 வரைக்கும் இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுற உகந்த ஒரு நாளாக இருக்கும். யமகண்டம் பார்த்தீங்கன்னா 1:28லேருந்து 2:54 வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 6:22லேருந்து 7:47 வரைக்கும் இருக்குது. இப்போ ரோகிணி நட்சத்திரத்தில் சீமந்தம் செய்யலாம், விஷ்ணு பலி கொடுக்கலாம், பெயர் சூட்ட, விருந்துண்ண, சாமி கும்பிட, கல்வி படிக்க ஆரம்பிக்க, ஆலயம் கட்ட துவங்க, புது வீடு கட்டி குடி புக, குடமுழுக்கு செய்கிறது, யாகம் செய்கிறது, நவகிரகத்துக்காக வேண்டுதல் செய்கிறது, வியாபாரம் ஆரம்பிக்கிறது, புத்தகங்கள் ஊடகங்கள் வெளியிடலாம், கடன் வாங்க, கடன் தீர்க்க, கிணறு வெட்ட, பதவியேற்க, திருமணத்துக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து ரோகிணி நட்சத்திரம். சதுர்தசி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பல் சீரமைத்தல், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிட்றது, பயணம் செய்கிறது. சுக்லபட்சத்தில் மட்டும் திருமணம் இல்லாத நல்ல செயல்களை செய்யலாம். அதாவது தேய்பிறையில், வளர்பிறையில் இந்த மாதிரி நல்ல ஒரு காரியங்கள் செய்யறதுக்கு உகந்ததாக தான் இருக்குது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேச ராசிக்கு சிக்கல், ரிஷப ராசிக்கு இறை வழிபாடு, மிதுன ராசிக்கு எதிர்ப்பு, கடக ராசிக்கு வெற்றி, சிம்ம ராசிக்கு விருப்பம், கன்னி ராசிக்கு ஜெயம், துலாம் ராசிக்கு சிநேகிதம், விருச்சிக ராசிக்கு தெளிவு, தனுசு ராசிக்கு சந்தோஷம், மகர ராசிக்கு தாமதம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு வரவு.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு வந்து மேஷ ராசிக்கு எந்த விஷயத்தையும் சுறுசுறுப்பாக செய்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பொறுப்பான நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். திருமண சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடங்கள் இருக்கும். இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தினர் கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து சுறுசுறுப்பாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அது தொழிலுக்கும் வேலைக்கும் குடும்பத்துக்கும் நல்லதாக இருக்கும். வேலையாட்களோட ஆதரவு நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா சின்னதாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை முறையாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பயணத்தின் போது கொஞ்சம் அலைச்சலும் அசதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வேலைகளை தள்ளி போடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ணியமாக அன்பாக பாசமாக பேசுகிறது நல்லதாக இருக்கும். ஈகோவோ கொஞ்சம் கோவத்தையோ எரிச்சலையோ காட்டாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பணத்தை விஷயத்தை பொறுத்த அளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது பொறுப்புகள் காரணமாக. அதனால் சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. முடிஞ்சால் கையில் இருக்கிற பணத்தை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருக்கிற கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை, அதே மாதிரி அசதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சாந்தமான மனநிலையில் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கலவையான பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் இருந்தாலும் நல்லது உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில சாதகமான விஷயங்கள் அரசு வழியில் எதிர்பார்த்தது நடக்கிற மாதிரி இருக்கும். சில உதவிகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண சுபகாரியங்களில் இருந்த தடைகள் விலகி வெற்றி வாய்ப்புகள் இல்லைன்னா சாதகமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு வர வேண்டியதாக இருக்குது. வெளிக்கடன்கள் இன்னைக்கு வசூலாகிற மாதிரி இருக்கும். மனசுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களையே நீங்கள் நெகிழ்ச்சியாக பார்க்குற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயமா சந்தோஷமான அணுகுமுறை எல்லா விஷயத்தையும் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பேசுகிற விதம் பயனுள்ளதாகவும் பல ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு இனிமையாகவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா போதுமாக இருக்கும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறதே போதும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நாளாக தான் இன்றைக்கி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட கொஞ்சம் அமைதியாக போகிறது, அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல், உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா, 2 பேருக்குள்ளேயும் இனிமையான தருணங்கள் அதிகமாக அனுபவிக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டோட, குடும்பத்தோட இன்றைக்கி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சமாளிக்கிறது கஷ்டம். பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிடாம பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு சில நல்லதும் இருக்குது, சில பிரச்சனைகளும் இருக்குது. கரெக்டாக சூழ்நிலைக்கேற்ப இந்த நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன்கள் கிடைக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தொழில் விஷயமாகவும் தொழில் சார்ந்த அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு காரியத்துக்காகவும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் முக்கியமான முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. உங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறனால ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை வியாபாரம் விஷயமா வெளியூர் பயணங்கள் கொஞ்சம் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி கையில் இருக்கிற பணம் பத்தாமல் போகிறது வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. சிக்கனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் கொஞ்சம் தொழில் முறையில் பண்ணி எந்த ஒரு குறைபாடும் உங்களுக்கு வேலையில் கிடையாது. ஆனாலும் உங்களோட வேலைகளை கரெக்டாக கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களோட தேவைக்காக பேசுகிறது பார்த்துக்குங்க. அதே மாதிரி பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டிங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ சந்திக்கிற மாதிரி இருக்கும். பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அலட்சியமாக பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. சிக்கனமாக கவனமாக கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பற்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் குளிர்ச்சியாக சாப்பிடாம பல்லுக்குண்டானதை பார்த்துக்கிறது நல்லது. மிதுன ராசிக்கு கொஞ்சம் விரயங்களும் குழப்பங்களும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. கவனமாக பார்த்து நாளை கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்க மூலியமாக சுப செய்திகள் வந்து சேரும். காலையிலேருந்தே அமைதியாக சௌகரியமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திருப்தியான எண்ணங்களும் எதையோ பெரிதாக சாதித்தது போன்ற உணர்வுகளும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரி இருக்குது. கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். பெண்கள் பார்த்தீங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. இன்னைக்கு நீங்கள் எதிர்பார்த்த கடன் உதவிகள் காலதாமதம் இல்லாமல் கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது மனசுக்கு திருப்தியாக மனநிலையை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும், இல்லைனா உங்களோட வேலைகள்லேயே பொறுப்புகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி வேலை விஷயமா பயணம் இருக்குது. அதன் மூலியமாக சாதகமான பலன்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அன்பான நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதிக அளவு நேரம் தனக்கூட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக இருக்குது. சந்தோஷமான மனநிலை காரணமாக திருப்தியான நாளாக தான் இன்றைக்கி போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணத்தை சேமிக்கிற விதம் நல்லா இருக்குது. உங்ககிட்ட பயனுள்ள வகையில் சேமிக்கிறது உங்களுக்கு மனசுக்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால திருப்தியாக கவலை இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நேர்மறையான எண்ணம் காரணமாக ஆரோக்கியமும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக நாளை கொண்டாடுங்க. தெளிவான மனநிலையோட நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாள் தான். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். வேலை விஷயமா பயணங்கள் புதிய நபர்களை அறிமுகப்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான வழிவகுக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூட செய்கிற வேலை செய்கிறவங்க பார்ட்னருங்க நல்ல ஒரு பொறுப்போடு செயல்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பயனுள்ள விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. எண்ணங்கள் உங்களுக்கு பூர்த்தி அடையும். நீங்கள் இவ்வளோ நாள் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலை செய்கிற சூழ்நிலை கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. காரணம் வேலை பளு அதிகமாக இருக்குது. சில அசௌகரியங்கள் காணப்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எது வேலைகளை கொஞ்சம் கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தொணக்கூட நல்ல ஒரு கேஷுவலாக புத்திசாலித்தனமாக வில்லங்கமாக சில விஷயங்களை செஞ்சு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. தொணக்கூட வெளியிடங்களுக்கு போகிற வாய்ப்பு இருக்குது. எங்கேயும் அடி வாங்காமல் ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வீட்டில் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு வரவு நல்லா இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா ஊக்கத்தொகை மாதிரி வரவு இருக்குது. உங்களோட கடின பலனுக்கு உண்டான கடின உழைப்பிற்கான பலனை பெறுற மாதிரி இருக்கும். அதனால் பாராட்டும் பேரும் உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே சிறப்பாக இருக்கும். திடமான நாளாக தான் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. சிம்ம ராசிக்கு சந்தோஷமாக மிக்க ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் எதிர்பாராத மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களால் கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே ஆற்றலோடவும் மகிழ்ச்சியோடவும் வச்சிருக்கிறது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம வேலையை செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்து செஞ்சிங்கன்னா அது ஏமாற்றத்தில் போய் முடிகிற மாதிரி இருக்குது. உறவினர்களால் பார்த்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. பசங்க மூலியமாக மகிழ்ச்சி தர செய்திகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பணப்பிரச்சனை இல்லாத ஒரு நாளாக இருக்கும். செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து அதிகமான பணி சுமை இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணிகளை திட்டமிட்டு அதன்படி செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா சில அசௌகரியங்களோ சின்ன சின்ன குறைபாடுகளோ பார்த்து ஒரே வேலையை திருப்பி செய்கிற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈகோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எடுத்துக்காதீங்க, லேசாக எடுத்துக்கிட்டு போங்க. டென்ஷன் ஆகாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா அமைதியான நாளாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டு. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீட்டை செலவுக்காக அதிகமாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்குது. உறவினர்களுக்கும் இன்றைக்கி அதிக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. தொண்டை சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு காலையிலேயே எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத வீண் வாக்குவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுப காரியங்களை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சாதகமான பலன் எதிர்பார்க்காதீங்க. நெகட்டிவாக இருந்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே தடை தாமதங்களை கடந்து வர மாதிரி இருக்கும். ஒரு சில சவால்களும் உங்களுக்கு கடினமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய விஷயங்களில் தடைகள் அதிகமாக இருக்கிறது வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. பணத்தட்டுப்பாடும் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துது. வியாபாரத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணிகளில் அதிக பொறுப்புகளை ஏற்க வேண்டியதாக இருக்கும். கொஞ்சம் வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லதாக இருக்குது. அது உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான நலனை மேம்படுத்த உதவியாக இருக்கும். அசால்ட்டாக வேலையை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குழப்பமில்லாத உங்களோட வேலைகளில் திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக தேவைப்படுது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம் காரணமாக துணைக்கிட்ட சூடான வாக்குவாதங்களோ இல்லைன்னா விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு நீங்களே காரணமாகிற மாதிரி இருக்குது. அது உறவில் ஸ்டேபிளாக பாதிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறனாலையும் இழப்புகள் மாதிரி இருக்கிறனாலையும் விரயங்கள் மாதிரி இருக்கிறனாலையும் பண பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கவலை ஏற்படுத்தும். ஆனாலும் கட்டாயமாக செய்ய வேண்டிய விஷயமா இருக்கனால பார்த்து செய்யுங்க. கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு துலாம் ராசிக்கு இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு உறவினர்கள் வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சொத்து சம்பந்தமான வழக்குகளில் வெற்றி வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கும் இன்னைக்கு வியாபாரத்தில் எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு மிகவும் துடிப்பான ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் வெற்றிக்கு அடிகோல் கூட்டக்கூடிய நாளாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தருகிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சிக்கான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெய்வ வழிபாட்டில் இன்றைக்கி ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சாதகமாக இருக்குது. வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலனை கொண்டு வரும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட முயற்சிக்கான பாராட்டு உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சாதகமாக நம்பிக்கையாக தன்னம்பிக்கையோட நாளை கொண்டு போகிறனால இன்றைக்கி நாள் உங்களுக்கு உண்டானதாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட சரியான நெறிமுறையை பின்பற்றி நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களும் உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்களும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாள் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள வகையில் பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட தைரியமான மனநிலை உங்களோட நாளை இன்னைக்கு ஸ்டேபிளாக கொண்டு போகிறதுக்கும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஆரோக்கியமான தைரியமான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக கொண்டாடுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வெற்றியை தர மாதிரி உங்ககிட்ட சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறையவே இருக்குது. குடும்பத்தில் உறவினர்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வரா மாதிரி இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. வியாபாரத்தில் பெயர் புகழ் மேலோங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வங்கி சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நடக்கக்கூடிய சில சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா எதிர்பாராத சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களாக இருக்கும். நீங்கள் விஷயங்களை வேறு வகையில் அணுகிறது நல்லது. பயனுள்ள முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உங்களோட மனநிலையும் புத்தியும் தெளிவாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்கள் இருக்கும். ஆனாலும் தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த குறைபாடும் இல்லாமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சூழ்நிலையை சமாளிக்க புத்திசாலித்தனம் அதிகம் தேவை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறையான அன்பு, அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறது, அனுசரித்து போகிறது, அன்பை பாராட்டி பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியமான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. உங்களோட கடின முயற்சி மூலிமா நல்ல ஒரு பலனை, சாதகமான வரவை அடைய முடியும். செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. அதிக அளவு திட்டமிடல் செஞ்சு சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்போடு இருக்கும். நல்ல ஆரோக்கியம் இருக்கிற மாதிரி இருக்குது. தியானம் செய்யுங்க. இன்னமும் மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு தெளிவான ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக இந்த நாளை பல விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு பயன்படக்கூடிய வகையில் இந்த நாள் அமையும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நிறைவேறும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொழில் விஷயங்களில் புதுசாக ஏதாவது கருவிகள் வாங்குகிற முயற்சிகள் வந்து கொஞ்சம் நல்ல பலன் அளிக்கிற மாதிரி இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகளும் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் நல்ல பலன் அடையணும்னா நல்ல ஒரு தொழில் சார்ந்த முறை, அதாவது ப்ரொஃபஷ்னலாகவோ இல்லைனா யதார்த்தமாகவோ அணுகிறது நல்லது. நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சந்தோஷமான நாளாக கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. சுப காரியத்தில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கும் இன்றைக்கி பணி சுமை அதிகமாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தடைகளை சமாளித்து நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறது, அவங்கள அனுசரித்து போகிறது நல்லதாக இருக்கும். இல்லைனா தேவையில்லாத வாக்குவாதம் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக நாளை கொண்டு போங்க. இல்லைனா அமைதியாக ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்குது. குழப்பமான மனநிலை இல்லாமல் தெளிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கைக்கு எட்டாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட நிதி நிலைமை இன்றைக்கி கொஞ்சம் கவலைக்கிடமாக தான் இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிளைமேட்டும் சரியில்லை. குளிர்ச்சியான உணவுகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கவலை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு பொறுமையாக நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் சாதகமான பலனை அதிகமாக எதிர்க்க வேண்டாம். மிதமாக நாள் இன்னைக்கு போனால் போதுன்னு கொண்டு போனால் நல்லதாக இருக்குது. உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுனால வீண் செலவுகள் ஆகிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்கள் கைகூடுற நேரத்தில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளித்து வெளியில் வர்றது நல்லது. வேலை செய்கிற இடத்துல எதிர்பார்த்த உயர்வுகளை அடைய முடியும். அதே மாதிரி உறவினர்கள் வழியில் ஒரு சிலருக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கு நாளை நீங்கள் சாதகமாக கொண்டு போக அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் நாளை வந்து கேஷுவலாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காமல் ஜாலியாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் உங்களுக்கு வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு உண்டான அதிர்ஷ்டம் இருக்குது. ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு கவனமாக திட்டமிட்டு நேரத்தில் முடிக்கிற மாதிரி நீங்களும் கடின முயற்சி எடுக்கிறது நல்லது. வேலை விஷயமா பயணம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பொருத்தமும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியதாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம். பழைய விஷயங்களை கலராமல் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைகளை இன்றைக்கி பேசுங்க. பழச முடிஞ்சு போனதையோ நடக்க போகிறதையோ பேசி பிரச்சனைகளை பெருசாக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கணிசமான தொகை வந்து கையில் இருக்காது. தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்கும். பணத்தை சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது, அம்மாவையும் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சுறுசுறுப்பான நாள். கையில் பணம் இருக்குது. சந்தோஷமான செலவுகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட பேச்சு, இனிமையான பேச்சு மூலிமா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் உங்களுக்கு தேடி வர மாதிரி இருக்குது. உங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழிகளை இன்றைக்கி முயலக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்குண்டான விஷயங்களை சில முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. தெளிவான மனநிலை, தெளிவான புத்தி, இனிமையான நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சூழ்நிலை சுமூகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற விதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி கம்யூனிகேஷனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட மேலதிகாரிகளோ இல்லைனா வந்து மேனேஜ்மெண்ட்டோட கவனத்தை நீங்கள் ஈர்க்கிற மாதிரி இன்றைக்கி நாள் உங்களோட செயல்கள் திட்டமிட்டு தெளிவான நிலையில் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட இனிமையான அணுகுமுறை, துணையை மகிழ்விக்கிற மனநிலை, சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல புரிதலையும் அன்பையும் அதிகப்படுத்துறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. கரெக்டாக நாளை பயன்படுத்திக்கங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கையில் அதிகமான பணம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட சின்ன விரைவு கடன் மூலிமா பணம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா பிரச்சனைகள் பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான எண்ணங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இன்னைக்கு நாள் முழுக்க உங்களோட எல்லாருக்கும் இனிமையாகிறதுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு உங்களோட ராசிகளை பதிவு செய்யுங்க. உங்களோட வீடியோஸை உங்களோட ராசியை பார்த்துட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வீடியோஸ் மிஸ் ஆகாமல் பார்க்க முடியும். அதே மாதிரி ஷார்ட்ஸும் பார்க்க முயற்சி செய்கிறது நல்லது. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணி உங்கள் ராசிக்கு உண்டான 2025க்கு உண்டான பலன்களையும் சனி பெயர்ச்சி பலன்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களுக்காக உதவி செய்யறதுக்கு நாங்கள் இருக்கோம். எந்த ஒரு பலன் வேணும், என்ன ஒரு மாதிரியான விஷயங்கள் தெரிஞ்சிக்க விரும்புகிறீங்க, குறிப்பாக சுயஜாதகம் பார்க்கறதுக்கு கான்டாக்ட் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது, உங்கள் விருப்பத்தை பொறுத்து. நன்றி, வணக்கம்.